ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் bigil பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தரமான ஒரு காமெடியான ஒரு ஃபன்னான ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு ரேங்கட் மேட்ச் விளாண்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போது இந்த ரேங்கட் மேட்ச் பார்த்தீங்கன்னா போன சீசனில் நம்ம வந்து ஹீரோயிக் ஃபோரில் இருந்தோம். ஸோ அது அதுக்குள்ளே முடிக்கிறதுக்குள்ளார நம்ம வந்து திரும்ப குறைச்சிட்டாங்க. அதனால் வந்து திரும்ப நம்ம வந்து இப்போ எங்கே இருந்தால் சில்வர் ஃபோர்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் டச் பண்ணிக்கிங்க. அதனால தான் நான் போடுற உங்கள் வீடியோ உடனே வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Defy the rules and break the chain.
ஆக்சுவலாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஃப்ளைட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம்ல, அந்த பிளேஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சென்டரில் ஒரு சேர் போட்டால் செம்மையாக இருந்திருக்கும். ஏன்னா அந்த சேர் நம்ம அடிச்சுக்கிட்டு எந்த சேர் யார் லாஸ்ட்டாக ஜெயிக்கிறவன் தான் அந்த சேரில் உட்காருவான் அப்படிங்கிற மாதிரி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சென்டரில் ஒரு சேர் போட்டால் அந்த சேருக்கே நம்ம அடிச்சுக்கிறோம். எப்பயும் வழக்கமாக பார்த்தீங்கன்னா படத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு சேர் எல்லாரும் சண்டை போட்டுப்பாங்க. அதே போல் நம்மளும் இந்த இடத்துல ஒரு சென்டரில் ஒரு சேர் போட்டிருந்தா கூட யார் ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் நம்ம வாட்டுக்கும் விளையாட ஆரம்பிச்சிருக்கலாம். எனக்கு அந்த இடம் கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. இந்த இடத்துல ஒரு சேர் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஃபீல் ஆச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போது இங்கே வந்து ஒரு ஆட்டம் வந்த மாதிரி துப்பு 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 துப்புன்னு இந்த பக்கத்தில் ஒருத்தவன் இந்த பக்கத்தில் அடிச்சுக்க கண்ணாப்பண்ண அடிச்சுக்கிட்டு கச்சா கச்சா ஒரு மாதிரி. நான் வர இப்போ வந்து ஹெட்ஃபோன் போட்டு விளாட்றேன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காதுக்குள்ளார ரயில் ரோட்டுற மாதிரி டட டட டடன்னு அடிச்சு அவன் பாட்டுக்கும் உள்ளே போய் சுடுங்கடான்னா இனிமே பார்த்து கரெக்டாக சுட தெரில.
Havoc shall run free and stir the world into chaos.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போட்டு அவன் பாட்டு மாட்டு மந்த சுடுற மாதிரி சுட்டு தள்ளுறாங்க. அந்த அஞ்சான படத்தில் கூட பார்த்தீங்கன்னா பண்ணி சுடுற மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த டைலாக் இங்கே யூஸ் ஆகும் கரெக்டாக நினைக்கிறேன். நம்ம இப்போ குதிச்சிட்டோம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிவர் சைடு அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த ஒரு டேம் ஒன்று இருக்கும் பெருசாக. எனக்கு எனக்கு பிடிச்ச பிளேஸ் வந்து இந்த டேம் தான். ஏன்னா இங்கே தான் வந்து எனக்கு வந்து வாட்டமாக இருக்கும் அடிக்கிறதுக்கு, கன்னும் அதிகமாக பக்கத்துலேயே கிடைக்கும். அப்புறமேட்டு இந்த பழைய சீசன்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் இங்கே தான் இருக்கும். அந்த ட்ரெயினுக்காக ஐயோ சாமி, இதெல்லாம் மறக்க முடியாத சீசன். அந்த ட்ரெயினுக்காக அடிச்சு போக பாருங்க. அந்த ட்ரெயின் வரது அந்த ட்ரெயின் வர பத்து செகண்டு ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் எங்கே இருந்தெல்லாம் திருச்சி ஓடி வருவாங்க கரெக்டாக. அந்த அது வரைக்கும் வரவே மாட்டாங்க எவனுமே. அந்த ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபைட் வரும் பாருங்க, வேற லெவல். நான் விளையாண்ட சீசன்ல அந்த ட்ரெயின் சீசன் தான் அருமையான சீசன், மறக்கவே முடியாது. ஏன்னா எனக்கு இந்த இடம் ஏன் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்களா, கன்னும் இங்கே கிடைக்கும், அப்புறம் வந்து லூட்டு ஏர் ட்ராப்பும் இங்கே விழுந்துரும், பக்கத்துலேயே இருக்கும். அதுக்கப்புறம் ரிவ்யூ பண்ணுற பிளேஸும் பக்கத்துலேயே இருக்குது. அப்புறம் வந்து ரைட் சைடு பார்த்தீங்கன்னா காயின் வச்சு ரிவ்யூ பண்ணிக்கலாம். அதனால் அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எனிமி இப்போ நம்ம குதிச்சிருக்க இடத்துல எனிமி இருக்கானா இல்லையான்னு தெரியல. ஆனால் சவுண்டு வச்சு பார்த்தா அந்த லெஃப்ட் சைடில் ஒருத்தன் இருக்கிறான். அவனை எப்படியாவது நைஸாக புடு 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 சாப்பிட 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 ஆ எங்கே இருந்து தான் வராங்கன்னே தெரில. குதிக்கும் போது நம்மள மாதிரியே இங்கேயும் குதிச்சிடுறாங்க. ஏன்னா நம்மள மாதிரி எல்லாத்துக்கும் இந்த பிளேஸ் பிடிச்ச மாதிரி இருக்கணும்ல, பிடிச்ச மாதிரி இருக்கும்ல. அது மாதிரி அவங்களும் இறங்கி இங்கே ஈஸியாக கன்னை பொறுக்கிட்டு சொல்லுவாங்கல்ல. அதனால வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் கன்று பொறுக்கவே மாட்டேன். எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. இறங்கினோடனே ஏதாவது ஒரு கன்று கையில் எடுத்துக்கிட்டு எனிமையை போட்டு அவன் நிறைய லூட்டை கலெக்ட் பண்ணி வச்சிருப்பான். அவன்கிட்ட இருந்து ஆட்டையை போடுற சுகம் இருக்கே, அடாடா அந்த கன்னை எக்யூப் பண்ணுறத டக் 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 டக்குன்னு சவுண்டு வரும், வேற மாதிரி இருக்குங்க அந்த சவுண்டு. அந்த சவுண்டுக்காகவே நான் வந்து கன்னை பொறுக்கவே மாட்டேன். அந்த போயிட்டு எனிமையை அடித்து அவன் லூட்டை பொறுக்கிறதான் அதில் வேற லெவல். ஏன்னா அதுதான் நல்லா இருக்கும். எல்லா கன்னும் நம்ம பாட்டு பொறுக்கிட்டே போவோமா, எவனாவது வந்து திடீர்னு ஒளிஞ்சிருந்து டப்புன்னு அடிச்சிருவான், மொத்த கன்னும் போச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பறி கொடுத்த மாதிரி உட்காந்து அவன் விளையாடுறத நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். இதெல்லாம் நமக்கு தேவையா? இறங்கினோடனே ஒரு கன்று எடுத்துக்கிறோம், எனிமையை பார்த்து கரெக்டாக அடிக்கிறோம். அப்புறம் அவன்கிட்ட இருக்க கண்ணை எல்லாத்தையும் சுட்டுட்டு அவனுக்கே நாமத்தை போட்டு நம்ம பாட்டு கிளம்பிட்டே இருக்கலாம். அதுதாங்க விளையாட்டு. நம்ம கேமோட ரூல் கூட அப்படிதான். நம்ம கேமோட ரூல் கூட அதுதான். பொருளை எடு, அவனை போடு, அவன் லூட்டை எடு, அவனுக்கே டாட்டா காட்டு. இதுதான் நம்ம கேமோட ரூலு. அதுதான் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, இங்கே இடத்துல லெஃப்ட் சைடில் ஒருத்தன் எனிமி மாட்டியிருக்கான். அவன் ஆக்சுவலாக ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது இங்கேருந்து பார்க்க சரியாக தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலான்னு கிட்ட போகிறேன் போகிறேன் எங்கடா எங்கடா
இங்கே தானே எங்கேயோ பார்த்தேன்.
எங்கடா எங்கடா இந்த வாங்கி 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 நம்ம அடிச்சிட போகிறோம். திடீர்னு பார்த்தா பேக்கப்பில் திடீர்னு பார்த்துட்டே தான் இருப்போம். திடீர்னு அங்கே அடிக்கும் போய் திடீர்னு பேக் சைட்லேருந்து ஒருத்தன் அடிச்சிருவான். அதை வந்து கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துட்டே இருக்கணும். அந்த லாஸ்ட்டாக வந்து அந்த அந்த கார்னர் இறக்கத்தில் ஒருத்தன் இருக்கான்னு நினைக்கிறேன். அவனை தான் அவன் அடிச்சிட்டு இருக்கான். அந்த பெரிய அந்த பெரிய பிரிட்ஜு மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து ஒருத்தவன்ட்ட அடிச்சிட்டு இருக்கான். நம்ம இவன் பேக் சைடில் இவனுக்கு தெரியாமல் அவனை எய்ம் வைக்கிறோம். ஆனால் இவன் பார்த்தா க்ளோவால், ஆக்சுவலாக அவன் க்ளோவால் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனால் ஆக்சுவலாக வந்து அவன் கிட்ட இல்லை, இங்கே தான் அடிச்சுக்கிறாங்க, எங்கன்னு தெரியல. கிட்ட போக பார்த்தா ஆஹா பார்த்தீங்களா லெஃப்ட்டில் பொட்டலாமே போட்டாச்சு. அடா பாவிங்களா, கொஞ்சம் கேப் போட்டு வைக்க மாட்டீங்களாடா? ஆ நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுப்பீங்க, இடையில பூந்து நான் போடலான்னு பார்த்தா இந்த இந்த படம் ஜில்லா படத்தில் பார்த்தா பார்த்தீங்கன்னு சொல்லி வச்சுக்கோங்க, அந்த வில்லன் சொல்லுவான், அப்பனும் புள்ளையும் அடிச்சுக்குவீங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு ஒருத்தன் மிஞ்சுவான், அவனை நான் போடலான்னு பார்த்தா ரெண்டு பேர்த்தையும் நான் தான் போடணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம ஒளிஞ்சிருக்கோம். அவன் எனிமி அந்த பிரிட்ஜில் இருக்கிறவன் நம்மளை பார்ப்பானா இல்லையான்னு தெரியல, பார்த்துருக்கானா இல்லையான்னு தெரியல வேற. இப்போ இவன் லூட்டை நம்ம ரூல் என்ன, லூட்டை எடுத்தா அடி, லூட்டில் இருக்கிற பொருளை ஆட்டையை போடுறது, அதுதான் நம்ம ரூலு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இல்லை. சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், அவன் அடிக்கிறானா பார்த்துக்கலாம். நம்மளோட க்ளோவில் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ லூட்டு பாருங்க. அந்த சவுண்டு தான் டக் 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 எல்லா விதமான கண்ணும் அவன் எடுத்து வச்சிருப்பான். ஏன்னா நமக்கு முன்னாடி விளாட்றவன் வந்து நல்லா விளாட்ற பிளேயராக இருந்தாலும் வச்சுக்கேன், அந்த கன்னோட பவர் என்னன்னா கரெக்டாக யூஸ் பண்ணியிருப்பான், நல்ல கண்ணெல்லாம் எடுத்து வச்சிருப்பான். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றுமே அடிக்காமல் டப்புன்னு நாக்காயிருப்பான். ஏன்னா சிலருக்கு வந்து அடிக்கும்போது ஆப்போசிட்லேருந்து அடிக்கும்போது ஹெட்ஷாட் தரமாக விழும். அதனால் வந்து நம்ம நம்மளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஆடணும். ஏன்னா நிறையா பிளேயர்ஸ் வந்து ஃபோன்லேயும் விளாட்றாங்க, சிஸ்டத்துலேயும் விளாட்றாங்க. ஏன்னா வந்து அவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம அவங்களுக்கு கூட தான் விளாட்றதுனால எப்படின்னு கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம அப்படியே பொறுமையாக போவோம். சூன் தான் ஃபஸ்ட்டு சூன் ஆச்சே, இன்னும் முடியல. ஆனால் இப்போ வந்து அப்படியே சுற்றி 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 வருவோம். நம்ம இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த செத்து போனான்ல, அவன் மேலே இருந்து குதிக்க ட்ரை பண்ணுவான். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த பாக்ஸ் ஒன்று இருக்குல்ல, தூ தூரத்தில் ஃப்ரண்ட்டில் ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸு கிட்ட குதிச்சானா அங்கேருந்து லூட் அவன் என்ன பண்ணுவான், லெவல் ஒன்லேருந்து தேவையான லூட்டை அடிச்சுப்பான். ஆனால் வந்து ஏன்னா ஸ்டார்டிங்கில் குதிக்கும் போது இரநூறு காயின் இருக்கும், அதை வச்சு அவன் லூட் எடுத்துப்பான். அந்த காரம் அவங்க பார்த்து பார்த்து அவன் சொன்னா சொன்னா இப்போ தான் சொன்னா கரெக்டாக வரான் பாருங்க, அவன் வந்துட்டான் பாருங்க. போடு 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 போடு, இந்த வாங்கிக்க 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 வாங்கிக்க. ஏய் குளோல் போகிறான் ரெட் கலர். என்னடா அது விதவிதமாக குளோல் கொண்டு வரீங்க, எங்கடா கண்டுபிடிக்கிறீங்க? ஒருத்தன் பார்த்தா அந்த க்ளோவால ஏதோ ரவுண்டு சிம்பிள் காட்டுது பிளாக் கலர்ல, இவன் பார்த்தா ரெட் கலர்ல ஏதோ நிஞ்சா மாதிரி இருக்கு.
Double takedown.
இப்போ இந்த நிஞ்சா வந்து அது போதும் பயங்கர பயங்கரமான குளோவெல்லாம் கொடுத்து ஃப்ரீ ஃபயர் அசத்திட்டாங்க. என்ன பண்றது, நல்லா குளோவல் போட தெரிஞ்சிருக்கு. ஆனா இவ்வளவு தூரம் குளோவல் வாங்க தெரிஞ்ச உனக்கு அதை எப்படி போட்டு எனிமி என்ன அடிக்கணும்னு உனக்கு தெரியல பாத்தியா? அதுதாங்க அதுதாங்க. ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஃப்ரண்ட்ல இருந்து வந்துட்டு இருக்கோம், அங்கே எனிமி உக்காந்துருக்கானா இல்லையா, நம்மளை அடிச்சிருவானா அப்படிங்கிற ஒரு ஒரு பயமே இல்லாமல் அவன் பாட்டு நேராக ஓடி வந்தான். அவன் டப்புன்னு போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதான் இது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் சைட்லையும் சரி ரைட் சைட்லையும் சரி, ரைட் சைடில் ரிவைவல் பாயிண்ட் இருக்குது, லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த காயின் வச்சு ரிவ்யூ பண்ணுற பாயிண்ட் இருக்குது. அதனால எனக்கு அந்த இடத்துல வந்து நிறைய பேர் வருவாங்க, நிறைய யாருமே வர மாட்டாங்க, நம்ம ஈஸியாக ரிவ்யூ பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு வருவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் அதனால தான் எனக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கும். லெஃப்ட் சைட்லேயும் வருவாங்க, ரைட் சைட்லையும் வருவாங்க, ஈஸியாக அடிச்சுட்டு கீழே அடிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா மற்றவங்களாம் வந்து எனிமி தேடி தேடி போயிட்டு எங்கே எங்கேயோ போய் வந்து அடிச்சுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் தேவையில்ல, எனிமே வர வச்சு அடிக்கிறதான். அதாவது சொல்லி வாய முடியல. இந்த இந்த ரைட் சைடில் ஒருத்தன் வந்துட்டான், போடு போடு, என்ன ஐயோ நம்ம அடிச்சிடானா இங்கே நான் சொன்னா பா ஏய் ஏய் இங்கே இருந்து அங்கே தாவறான் டேய், ஐயோ போச்சுடா. ஸோ இதுதாங்க இதுதாங்க பார்த்தீங்கன்னா எப்படி சேர்த்துன்னு பார்ப்போம். ஒன்று ஒன் மோர் பார்ப்போம்.
Rampage.
எப்படா டக்குன்னு இவ்வளோ வேகமாக போனால், ஆஹா பார்த்தீங்களா ஒன் டாப் அடிச்சிருக்காங்க. என்னடா அது, நான் கூட சரி சரி கிட்ட தானே இருக்கிறான், எம்பி ஃபைவ் அந்த யூஎம்பி வச்சு ஈஸியாக அடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே எம் நம்ம எம்பி ஃபார்ட்டி வச்சிருந்தோம், ஈஸியாக அடிச்சிடான்னு பார்த்தா யாரா நீ ஒன் டாப் அடிக்கிறா? இருறா நானும் ஒன் டாப் அடிக்கிறேன் இருறா. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூம் மேட்ச்ல தான் வந்து ஒன் டாப் அடிச்சு விளையாண்டுருப்போம். அப்பதான் வந்து இந்த ஒன் டாப் வந்து அடிக்கும் போது அடிக்கலனா கூட நம்ம குளோல் கூட எஸ்கேப் ஆயிடலாம். ஆனால் இங்கே அந்த மாதிரி நிறைய குளோல் கிடையாது இல்லை, அன்லிமிட்டட் குளோல் கிடையாது இல்லை, அது சிங்கிள் குளோவல் தான் மூ ஒன்று ரெண்டு மூணு தான் வச்சிருப்போம். அது ஈஸியாக தடுத்துலான்னு பார்த்தா அடிச்சிட்டான், ஒன் டாப் அடிச்சிட்டான். அது அந்த இறக்கத்துல இருக்கு கரெக்டாக விழுந்துருச்சு. எப்படிங்க அதில் நம்ம அடிச்சா மட்டும் விழவே விழாது, கருமாங்கிறோம். சரி சரி பரவாயில்ல, இனிமேயோட லூட்டை பொறுக்கிட்டு திரும்ப அவன் எங்க இருந்தா நம்மளை அடிச்சானோ அங்கேயே போய் அவன் டேய் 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 யாரா அவன் இங்க இருந்து அடிக்கிறவன், டேய் ஏடா கொஞ்ச நேரம் லூட்டை பொறுக்காண்டா ஓடி வந்தேன், உங்களை அடிக்கடா வந்தேன், அங்க பாருங்க அடி அடி அவன் ஒன்றும் வேலைக்கே ஆக மாட்டேங்குது. இது எஸ்கேஎஸ் தான் எடுத்திருக்கான், ஆனா இருந்தாலும் அவன் மேல அடியே விழல. எஸ்கேஎஸை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு அது மேலே ஸ்கோப்பே விழாது. ஆனால் புல்லட்டு சர சர சரன்னு பாயும், ஆனால் வந்து டக்குன்னு அவன் மேலே ஸ்கோப்பே விழாது. அந்த ஸ்கோப் நாத்துறதுக்குள்ள நாங்கள் எஸ்கேப் ஆயிடுவோம். இருந்தாலும் நம்மளை அடிச்சவன் அந்த கார்னர்ல இருந்தா ஓடி வருவான், அவனை நம்ம விடவே கூடாது. அவன் எப்படி இருந்தாலும் அவன் இந்த கார்னர் தான் வந்தாகணும். நம்மளை இன்னைக்கு அவனை முடிக்காம விடக்கூடாது. எவன் நமக்கு ஒன் டாப் அடிச்சானா அவனுக்கே நம்ம திருப்ப ஒன் டாப் வைக்கல விடக்கூடாது அவன். இன்னைக்கு ஏய் இந்த பக்கம் அவன் கார்ல வரான், ஐயோ டே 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 பகா ஆஹா பார்த்துட்டான் போல இருக்கு. டேய் அவன் நம்மளை ஃபாலோ பண்ணி வந்திருக்கான்டா, விடக்கூடாது. இன்னைக்கு குளோல் போட்டா அங்க போற போடு. உக்காளி ஒன் டாப் யாருக்கிட்ட? நான் நீங்க மட்டும் தான் ஒன் டாப் அடிப்பீங்களாடா? நானும் அடிப்பேன்டா ஒன் டாப். சரி என்ன நினைச்சீங்க? ஒரு அளவு தான்டா நானும் பார்த்துட்டு இருப்பேன். நானும் ரூம் மேட்ச் ஆச்சு, அதாவது ரூம் மேட்ச் விளையாடுறவனுக்கும் இந்த சாதா மேட்ச் விளையாடுறதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குங்க. ஏன்னா ரூம் மேட்ச் விளையாடுறவன் அசால்ட்டா கோல் இருக்குங்கிற தைரியத்துல என்ன பண்ணுவோம், ஒன் டாப் ட்ரை பண்ணுவோம். ஆனா இதுல அப்படி கிடையாது. கோல் டக்குன்னு தீர்ந்து போயிருங்கிறதுக்காக என்ன பண்ணேன், ஏன்னா இது ஓப்பன் பிளேஸ் இல்லை, எவ்வளோ பெரிய பிளேஸ். அதனால வந்து டக்குன்னு வந்து ஒன் டாப் அடிக்க கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நமக்கு இப்போ டக்குன்னு நான் ஸ்வைப் பண்ண டக்குன்னு ஒன் டாப் ஏற்றிக்கிச்சு. ஆனால் நீங்கள் வந்து இதை வந்து சும்மா லக்கில் அடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நான் கரெக்டாக எய்ம் பண்ணி பார்த்தா இத்தனைக்கும் அவன் ஆட்டோ கிட்ட தான் இருந்தான். நான் சும்மா எய்ம் பண்ணி சும்மா சும்மா ஒரு ஸ்வைப் பண்ணேன், கரெக்டாக மாட்டிக்கிச்சு. அவ்வளோதாங்க, மற்றபடி ஒன்றுமே இல்லை. சரி போ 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 போ. ஐயோ ஐயோ என்னடா அது ஜூன் வர ஆட்டோ பாயில உங்கள்கிட்ட பேசி ஜூனை மறந்துட்டு பார்த்தீங்களா? இவ்வளோ தூரம் ஜூனில் மாட்டிக்கிட்டேன். ஓடு ஓடு ஓடு. ஃபர்ஸ்ட் ஜூன் தான் செகண்ட் ஜூனா தெரியல, நான் வர கவனிக்கவே இல்லை. அவன் போயிட்டே இருக்கிறேன். ஓடு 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 முன்னாடி ஓடு ஓடு ஓடு. அடவா புயல் வேகத்தில் போயிட்டு இருக்கேன். குறுக்க ஏதாவது தண்ணி லாரி வந்துடாம பார்த்துக்க. குறுக்க எவ்வளோ ஆட்டோவில் வந்து இறச்சிட போறான் பார்த்து. கார்ல இந்த நேரம் தான் வேணா வந்து ஜூன் முடியும் முடியும் போது தான் இனிமே வருவான்னு சொல்லிட்டு அந்த கார் எடுத்துக்கிட்டு அவுட்டர் லைன்ல சுத்திட்டே இருப்பாங்க. அதனால அவங்ககிட்ட மாட்டுறதே கொஞ்சம் அதான் சொன்னல, சொல்லி வாயமுள்ள ஒருத்த கார் எடுத்து வந்துட்டு இருக்கா. டேய் என்னடா நடக்குதுங்க? எல்லாரும் ஒரே மாதிரி யோசிச்சு யார்தான்டா ஜெயிக்கிறது? இருடா டேய் உங்களை வச்சு பாத்துக்கிறேன்டா. அந்த ஒருத்த கார்னர்ல ஒருத்தக்கிறான், இங்க ஒருத்த குளோல் போட்டுருக்கு, அது தெரியுது. டேய் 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 ஒரு மாட்டிடுறா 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 டேய் கொஞ்சம் கொஞ்சம் இந்த வரண்டா வரண்டா வரண்டா. நீ ஓடுறியா? விட மாட்டேன். டேய் எங்க வாழ விட மாட்டேன். எங்கடா ஓடுறீங்க? என்னை தாண்டி நீ எங்க வேணாலும் விட மாட்டேன். இந்த வரண்டா வரண்டா. நீ ரைட் சைடில் போறியா? நான் லெஃப்ட் சைடில் வரேன்டா. ஏறா பள்ளத்துல இறங்கி வரேன்டா. டேய் நீ எங்க போனாலும் விட மாட்டேன். வா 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 வா. நான் வந்துட்டு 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 என்ன இந்த கார்னர்ல இருந்து ஒளிஞ்சிட்டு பார்க்கலாமா? எங்க டேய் எங்கடா இருக்கீங்க? டேய் டேய் வந்துட்டேன்டா. அண்ணா வந்துருக்காண்டா. டேய் அக்கா வந்துருக்காண்டா. ஐயோ நம்ம வாய்ஸ் சார் அங்கே வந்து போகுது. அண்ணா அண்ணா வந்திருக்காண்டா. இங்கேருந்து அடிச்சிடாதீங்கடா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து கிளாக் டவரு, ரைட் சைடில் அந்த மா மார்க்கென்ட்ரே ஏதோ ஒரு பிளேஸ், நல்ல பிளேஸ் அது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இங்கே இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் பிடிச்ச நான் இந்த இடத்துல நிறைய அந்த காம்பவுண்ட் சவுண்டு மாதிரி இந்த வேலி மாதிரி இருக்குல்ல, அது நல்லா இருக்கும். நிறைய இடத்துல இருக்கும். அதனால வந்து ஈஸியாக ஒளிஞ்சிருந்த பார்த்துக்கலாம் எனிமி எங்கே வராங்கன்ட்டு. கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிருந்து பார்ப்போம். நம்ம மூணு கிலோ தான் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னும் எட்டு பேர் இருக்காங்க. ஆஹா இவங்க மத்தியில் எப்படி நம்ம ஜெயிக்கிறதுன்னு தெரில. ஆனால் நம்ம வந்து ஜெயிக்கிறோமான்னு தெரில. ஆனால் இப்போ நம்ம அங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி வரோம். ஏன்னா அந்த ஜூன்ல இருந்து எண்டுல தான் வருவான். நம்ம பாட்டுக்கு முன்னாடி போய் வீட்டில் ஒளிஞ்சிருப்போம். திடீர்னு பார்த்தோன்னா வந்து பின்னாடி இருந்து வந்து டப்புன்னு முதுகுல ஒன்று வச்சிருவான். ஆ பார்த்தா இவ்வளோ தூரம் ஓடி வந்து கஷ்டப்பட்டு பூயா அடிக்கிறாங்க பார்த்தா நம்மளே ஏமாத்திடுவாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் போக போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு ஏர் ட்ராப் இருக்குது. கண்டிப்பாக அந்த ஏர் ட்ராப் எவனாவது ஒருத்தன் வருவான். என் கெஸ் படி பார்த்தா அந்த நம்ம கரெக்டாக ஏர் ட்ராப்பை எய்ம் பண்ணி பார்த்துட்டே இருக்கணும். அதே டைமு இந்த லெஃப்ட் சைடில் அந்த பிரிட்ஜுக்கிட்ட இருந்து எவனாவது ஒருத்தன் வருவான். பார்ப்போம் ஏர் ட்ராப்பு அங்கே பார்த்தீங்கன்னா சொல்லிடலாம். இப்போ தான் சொன்னேன், அந்த கரெக்டாக அந்த ஏர் ட்ராப்புக்கே ஒருத்தன் வருவான். அந்த ஏன்னா சிலர் வந்து ஏர் ட்ராப்ல வந்து அசால்ட்டாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டா, ஏன்னா அதில் வந்து குரோஸாக கிடைக்கும். அப்புறம் வந்து இந்த ஃபாஸ்டஸ்ட்டு ஃபயர் புல்லட் வந்து மிஷின் கன் இருக்குது உள்ள ஒன்று, அதில் கிடைக்கும். ஏடபிள்யூ கிடைக்கும். ஆளாக வந்து ட்ரை பண்ண ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. குறுக்க பூந்து நம்ம அடிச்சிடலாமா வேண்டாமா, இல்லை பின்னாடி எவனாவது வந்து நம்மளை அடிச்சிருவானா? ஐயோ அதை பார்க்க அதுதான் அந்த நல்லா விளாண்டுருப்போம், திடீர்னு பார்த்தா பின்னாடி இருந்து அடிச்சிருவோம். அதுதான் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பார்த்து விளாட வேண்டியதாக இருக்குது. டேய் எங்கடா இருக்கீங்க? டேய் சொல்லுங்கடா, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாதுடா. டேய் லெஃப்ட்ல இருந்து அடிச்சிடாதீங்கடா, நானே ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ போய் அடிக்க வந்திருக்கேன். இங்கே கொஞ்சம் பார்ப்போம். கிளாக் டவரு, கிளாக் டவரோட படிக்கட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜோட ரைட் சைடு கார்னர்லேருந்து வருவாங்க. நம்ம அடியில் போய் பதுங்கிக்கலாமா? ஆனால் ஜோன் பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் காட்டுது. லாஸ்ட் ஜோன் இந்த இடம் தான் இருக்குது. ஆஹா கிளாக் டவர் ஓரம் அடிச்சுக்கிறாங்க. இங்கே எய்ம் பண்ணி பார்ப்போம். ஆறா எங்கடா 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 எங்கடா? ஆ இந்த இடத்துல பார்த்தா ஒன்றுமே தெரியல. எங்கடா டேய்?
பேசாமல் ஓடி போய் அடிச்சிடலாமா? ஐயோ ஜூன் வர குறைய ஆரம்பிச்சிச்சே. ஒரு ஐயோ இந்த பக்கமாக லெஃப்ட் சைடா ரைட் சைடா லெஃப்ட் சைடா ரைட் சைடா, இந்த பக்கம் ஏறுனா இவன் அடிப்பான், அந்த பக்கம் ஏறுனா அவன் அடிப்பான், எந்த பக்கம் ஏறுன்னு தெரியலையே.
ஆ இந்த பக்கம் தான் அடிச்சுக்கிறாங்க. ஆஹா பார்த்தீங்கன்னா மூணு பேர் தானே இருக்கோம், நான் என்ன சேர்த்து. போடுறா போடுறா போடுறா, விட்டுறக்கூடாதுடா. டேய் இங்கே ஒளியலாமா? ஐயோ ஜூன் வேறு எண்டில் நிற்கிதே. ஐயோ பேசாமல் இதை அடியிலே படுத்துக்கலாமா?
ஐயையோ என்னை யாராவது காப்பாற்றுங்களேன்.
ஆ இரு இரு போவோம் போவோம். இந்த கார்னரில் தான் இருப்பாங்க ரெண்டு பேர். ஆ ரெண்டு பேருமே இந்த சைடில் தான் அடிச்சுக்கிறாங்க. அப்போ நம்ம சேர்த்து மூணு பேர். ஆஹா ஒரே ஒருத்தன் தான் இருக்கிறான். அடிச்சிருவோம் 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 அடிங்க. வா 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 வெளில வா வெளில வா, பாட்டி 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 கபடி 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 போடு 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 போடு. அடைச்சா குளோல் போட்டான். ஓடுறா லேசரா. ஐயோ இது வர குறுக்க வர அந்த குளோல். ஐயோ ஆட்டோமேட்டிக்காக குளோல் தொடுது. ஏய் நான் ஸ்கோப் தான்டா ப்ரெஸ் பண்ணுறேன். அப்புறம் போடு போடு போடு. அடச்சா அந்த ஒரு கில்லையும் அடிச்சிட்டான். கருவம் பிடிச்சவன். வாடா வாடா, ஒத்தைக்கு ஒத்த, நீயா நானா நீயா நானா, வா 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 வா, கபடி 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 கபடி. ஐயோ சார்ஜ் வர குறைஞ்சிச்சே. போடு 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 போடு. அவன்கிட்ட வர்றா. நம்மளே எனிமே அடிச்சு தான் லூட்டை பொறுக்குவான். இவன் நம்ம அடிச்ச எனிமிட்டு இருந்தே லூட்டை பொறுக்கிறானா இவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான். ஐயோ அடிக்கிறானே, குளோல் போடுறானே. இந்த வாட்டி மிஸ் ஆகக்கூடாது. ஆ போறா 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 போறா, எகுறு போறாங்க. அப்படி போடு அப்படி போறேன். செல்லாக்குட்டிக்கு உம்மா ஜுல்கல கடி ஜும்மா ஜும்கல கடி ஜும்மா. இந்தா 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 இந்தா. ஐயோ ஜெயிச்சிட்டோம். ஒரு வழியாக அப்படியே போய் அடிச்சிட்டோம். ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.